இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். அமைச்சராக்கப்பட்டார் சிறையிலிருந்து வெளியே வந்த செந்தில் பாலாஜி. அவரை தியாகி என்று கொண்டாடினார் இன்றைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின். அதை பற்றி பலர் விமர்சனங்களை வைத்திருக்கிறார்கள். அதிலே சீமானை போன்றவர்கள் வைத்திருக்கின்ற விமர்சனம், பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் டாக்டர் ஐயா வைத்திருக்கின்ற விமர்சனம், இவற்றை எல்லாம் பார்க்கின்ற பொழுது டாக்டர் ஐயா அவர்கள் ஒரு கேள்வியை எழுப்பியிருக்கிறார். செந்தில் பாலாஜி தியாகி என்றால் செந்தில் பாலாஜியிடம் பணம் கொடுத்து ஏமாந்தவர்கள் துரோகிகளா? இந்த கேள்விக்கு திமுகவில் யாராலும் பதில் சொல்ல முடியவில்லை. இன்றைய முதலமைச்சர் மு க ஸ்டாலினால் கூட பதில் சொல்ல முடியவில்லை. ஒருவேளை கலைஞர் கருணாநிதி உயிரோடு இருந்திருந்தால் த பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட், அந்த சமயோசிதமான பதில் சொல்வதற்கு கலைஞரை மிஞ்சுவதற்கு ஆள் இல்லை என்று இன்றைக்கும் சொல்லப்படுகிறது. அப்படிப்பட்ட அந்த கலைஞர் கருணாநிதியே இருந்திருந்தால் கூட பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் டாக்டர் ஐயாவுடைய கேள்விக்கு பதில் சொல்லியிருக்க முடியாது. ஏனென்றால் செந்தில் பாலாஜியின் மீது சாட்டப்பட்ட குற்றச்சாட்டு நீதிமன்றத்திலே விசாரணையில் இருக்கிறது. அது என்ன குற்றச்சாட்டு? தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்திற்கு ஊழியர்களை தேர்வு செய்வதற்காக லஞ்சம் வாங்கினார் என்ற குற்றச்சாட்டு. அந்த லஞ்சம் வாங்கிய குற்றச்சாட்டு நீதிமன்றத்திலே பஞ்சாயத்து செய்யப்பட்டு பைசூல் செய்யப்பட்டது. ஆனால் அதை மேல் கோர்ட் ஏற்றுக்கொள்ளாமல் மீண்டும் செந்தில் பாலாஜிக்கு சமன் அனுப்பி விசாரிக்க ஆரம்பித்தது. அதே நேரத்தில் அந்நிய செலாவணி மோசடி என்று அமலாக்கத்துறையினுடைய விசாரணையும் செந்தில் பாலாஜியின் மீது இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒருவர் 472 நாட்கள் ஜெயிலில் இருந்திருக்கிறார். அதையும் கூட டாக்டர் ஐயா அவர்கள் நியாயத்தோடு சொல்லியிருக்கிறார். ஒருவர் மீது குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறது, அந்த வழக்கு விசாரணை முடிந்து அதிலே தீர்ப்பு சொல்வதற்கு நீண்ட நாட்கள் ஆகும் என்பதால் அவருக்கு ஜாமீன் வழங்கியதில் தவறில்லை. ஆனால் மிகப்பெரிய குற்றச்சாட்டை சொல்லிவிட்டு அந்த குற்றச்சாட்டின் அடிப்படையில் நீதிமன்றத்திலே வழக்கு நடந்து கொண்டிருக்கின்ற பொழுது அதே செந்தில் பாலாஜிக்கு எப்படி அமைச்சர் பதவி கொடுக்கலாம்? அவருக்கு அமைச்சர் பதவி கொடுத்தால் அவர் சாட்சிகளை கலைத்து விட மாட்டாரா? அதிகாரமே இல்லாத பொழுது ஆட்டம் போடுகின்ற செந்தில் பாலாஜி அதிகாரம் இருக்கின்ற பொழுது சாட்சிகளை கலைக்க மாட்டாரா என்று கேள்வி எழுப்பியிருக்கிறார். அதைவிட இன்னொரு முக்கியமான செய்தி என்னவென்று கேட்டால், செந்தில் பாலாஜியின் மீது கடுமையான குற்றச்சாட்டுகளை சொன்னவரே இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் தான். செந்தில் பாலாஜி ஜெயலலிதாவுக்கு நெருக்கமாக இருந்தார், அதை விட சசிகலாவுக்கு நெருக்கமாக இருந்தார், சசிகலாவை விட இளவரசிக்கு மிக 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 நெருக்கமாக இருந்தார் என்று சொன்னவர் இதே முதலமைச்சர் மு க ஸ்டாலின். இளவரசிக்கு மிக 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 நெருக்கமாக இருந்தார் என்று சொல்கிறார் ஸ்டாலின். அதற்கு என்ன பொருள்?
என்பதை பற்றி மக்கள் தான் தீர்மானிக்க வேண்டும். அவர் மீது ஊழல் குற்றச்சாட்டுக்களை அடுக்கினார், அடுக்கடுக்கான ஆதாரங்களை அள்ளி குவித்தார். அப்படியெல்லாம் குவித்துவிட்டு அன்றைக்கு செந்தில் பாலாஜி ஊழல் பேர்வழி என்று சொன்னார். திமுகவிற்கு வந்துவிட்ட பிறகு அந்த ஊழல் பேர்வழி செந்தில் பாலாஜி உத்தமனாகிவிட்டார். லஞ்சம் வாங்கியவர் தண்டிக்கப்பட வேண்டியவர், கண்டிக்கப்பட வேண்டியவர், கம்பி எண்ண வேண்டியவர் என்றெல்லாம் சொல்லிவிட்டு செந்தில் பாலாஜியை கம்பி எண்ணிக்கொண்டிருந்த செந்தில் பாலாஜி இன்று தியாகியாக்கி விட்டார்கள். திமுகவிற்கு திருடனை தியாகி ஆக்குவதும் தியாகியை திருடனாக்குவதும் திமுகவிற்கு கைவந்த கலை போலும். ஆகவேதான் இன்றைக்கு தமிழகத்திலே நடந்து கொண்டிருக்கின்ற அந்த மோசமான நிகழ்வுகள். செந்தில் பாலாஜிக்கு மீண்டும் அமைச்சர் பதவி கொடுத்து மதுவிலக்கு துறையை கொடுத்திருக்கிறார்கள், மின்சாரத்துறையை கொடுத்திருக்கிறார்கள். பேசாமல் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் மதுவிலக்கு துறை என்ற பெயரை மாற்றிவிட்டு மது ஊக்குவிப்பு துறை அல்லது மது வளர்ச்சி துறை என்று பெயரை மாற்றிவிட்டால் சிறப்பாக இருக்கும். செந்தில் பாலாஜிக்கும் நல்ல பெயரை கொடுத்து விடலாம். மது வளர்ச்சித்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி. இந்த நாட்டில் குடிகாரர்கள் எல்லாம் ஒழுக்கமானவர்களாக மாறிவிடுவார்கள். ஏனென்றால் ஒரு பாட்டிலுக்கு 10 ரூபாய் அதிகமாக வாங்கியவர் அல்லவா? செந்தில் பாலாஜி இடத்தில் வேறொரு அமைச்சர் யாராவது இருந்திருந்தால், ஏன் செந்தில் பாலாஜி சிறையிலிருந்து வெளியே வருகின்ற வரை அந்த மதுவிலக்குத்துறை பொறுப்பை வகித்துக் கொண்டிருந்த முத்துசாமி அவர்கள் ஒருவேளை அமைச்சராக இருக்கின்ற பொழுது ஒரு பாட்டிலுக்கு 10 ரூபாய் அதிகமாக விலை வைக்கிறார்கள் என்று போயிருந்தால் இதே முத்துசாமி என்ன செய்திருப்பார் என்று நான் நினைத்து பார்க்கிறேன். முத்துசாமி என்ன செய்திருப்பார்? 10 ரூபாய் அதிகமாக வசூலிக்க கூடாது, 10 ரூபாய் அதிகமாக ஒரு பாட்டிலுக்கு வாங்கக்கூடாது என்று உத்தரவு போட்டிருப்பார். இதே செந்தில் பாலாஜியிடம் ஒரு பாட்டிலுக்கு 10 ரூபாய் அதிகமாக வசூலிக்கிறார்கள் டாஸ்மாக் கடையிலே என்ற புகார் வந்தவுடன் செந்தில் பாலாஜி கூட்டி கழித்து கணக்கு போட்டு பார்த்தார். ஊழலிலே ஊதி திளைத்தவர், லஞ்சம் வாங்குவதில் பெயர் போனவர், மிகப்பெரிய வசூல் மன்னன், வசூல் சக்கரவர்த்தி இந்த செந்தில் பாலாஜி. ஒரு டாஸ்மாக் கடையில் ஒரு பாட்டிலுக்கு 10 ரூபாய் என்றால் ஒரு கடையில் எத்தனை பாட்டில்கள் விற்பனையாகிறது? தமிழகம் எங்கும் மொத்தம் எத்தனை பாட்டில்கள் விற்பனையாகும்? கூட்டி கழித்து கணக்கு பார்த்தால் இந்த பாட்டிலுக்கு 10 ரூபாய் வசூல் செய்தால் பல லட்சங்கள் பல கோடிகள் ஒரு நாளைக்கு கிடைக்கும் என்று கணக்கு போட்டு பார்த்து அதில் ஒரு குறிப்பிட்ட தொகையை செந்தில் பாலாஜி வாங்கி கொண்டார். விளைவு அமலாக்கத்துறை வரை போனது. கைது செய்யப்பட்டார், சிறைக்கு போனார். அவர் மீது கூறிய குற்றச்சாட்டுக்கள் அப்படியே இருக்கிறது. ஊழல் குற்றச்சாட்டுக்கள் அவர் மீது இருக்கின்ற பொழுதே அவரை மீண்டும் அமைச்சராகி இருப்பது ஊழல் குற்றச்சாட்டுகளில் இருந்து செந்தில் பாலாஜியை காப்பாற்றுவதற்காக திமுக தலைவர் மு க ஸ்டாலின் எடுத்த முடிவு என்றுதான் நினைக்க வேண்டியிருக்கிறது. ஆனால் தான் செந்தில் பாலாஜி அமைச்சராக்கியதற்காக தமிழகத்தில் கடும் எதிர்ப்பு கிளம்பி இருக்கிறது என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.